என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
இவங்க இந்த பார்ட்டி பண்ண போறேன் அப்படிங்கிறாங்கல்ல, அந்த பார்ட்டியில போய் என்ன பண்ணுவாங்க நீங்க நினைக்கிறீங்க?
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா உங்ககிட்ட பினிஷிங் சரியில்லையப்பா.
வைஃப் கிட்ட திட்ட முடியாததெல்லாம் என் ஒய்ஃப் இதெல்லாம் பண்றா அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லி திட்டுறது.
ஓ, பொண்டாட்டியை பத்தி பேச முடியாத அங்க போய் புலம்புறது.
குமுறல்கள் எல்லாம் அந்த பார்ட்டியில போயிட்டு ட்ரிங்க்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் புலம்புறது.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
சார், அவங்களுக்கு முதல்ல வந்து நம்ம மனைவி விட்டு தனியா வந்துட்டோம்னு சந்தோஷம் வந்துடும் சார். நண்பர்கள் கூட்டத்தை பார்த்து நம்ம இந்த கிடைக்கிற நேரத்துல சந்தோஷமா இருக்கலாமே, வீட்டுல இல்லாத சந்தோஷத்தெல்லாம் இங்க என்ஜாய் பண்ணி முடிச்சிடலாமே அப்படின்னு இருப்பாங்க.
அன்னைக்கு நான் இவர் முகத்துல ஒரு தேஜஸ பார்த்தேன். எதையோ சாதிச்ச ஒரு சந்தோஷம் இவர் கண்ணுல எனக்கு தெரிஞ்சு.
சார், அவங்க வெளியில நம்மளை விட்டு போயிட்டாங்கன்னா நம்ம என்ன வேணா பண்ணலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்க்கு வந்துருவாங்கன்னு ஒரு பயம் இருக்கும்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
எல்லாத்தையுமே அவங்க வந்து எது நடந்தாலும் அதை ஏத்துக்கிற மைண்ட் செட்ல இருப்பாங்க. தப்புன்னு தெரிஞ்சாலுமே அதை செய்யறதுக்கு துணிவா இருப்பாங்க.
என்ன பழக்கம் அது? என்ன பழக்கம் இது? என்ன பழக்கம் இது?
சார், மேபி அந்த பார்ட்டியில் பார்ட்டிசிபென்ட் ஸ்கூல்ல ஏதாவது ப்ராப்ளம் வரலாம்.
அங்கிட்டு போய் விளையாடுங்கப்பா.
சார், வேற செலவு அதிகமாக பண்ணிடுவாங்களோ, மணி ஏதாவது பொருட்கள் விட்டுடுவாங்களோன்னு ஒரு பயம் சார்.
பார்ட்டியில் வந்து நாங்கள் போகிறதே ஃப்ரெண்ட்ஸ் மீட் பண்ணுறதுக்கு அதுக்கு தான் சார் போகிறோம். போகும்போது அவங்கள்ட்ட ஜாலியாக பேசும்போது ஏதோ மச்சான் ஒரு கட்டிங்.
பொண்டாட்டி தொல்லை தாங்க முடியாத எத்தனை பேர் குடிக்க வந்துக்கிறீங்க? எல்லாம் கை தூக்குங்க.
ஆரம்பிச்சு எங்கள் பிரச்சனை, எங்களுக்கு ஃபேமிலியில் என்ன பிரச்சனை, வெளியே என்ன பிரச்சனை, எல்லாம் நார்மலாக பேசுவோம்.
நிறைய போடுறான்டா.
பார்ட்டி வந்தோடனே ஒரு வைபாயி நம்மளும் ஹியூமன் தான்றதை பார்ட்டியில தான் ஒரு ஃபன்னா பேசிட்டு இருப்போம். ஆனால் ரொம்ப பொருளெல்லாம் பேச மாட்டோம்.
My dear friend, ஷார்ப்பா 10 o'clock வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன். ஃப்ரெஷ்ஷாக கிளாஸ் வாங்கி கழுவி வைக்கிறேன். உன்னை அளந்து அளந்து ஊற்றி அப்படி ரசிக்கிறேன் உன்னை.
ரொம்ப கட்டுப்பாடா இன்னொருத்தர் உத்தரவுக்கு கட்டுப்பட்டு இருந்த நீங்க ஒரு சுதந்திரமா ஃபீல் பண்ணுவீங்க.
ஒரு
ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. நைட் தூக்கமே வர மாட்டேது இது நினைச்சுனா ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
ஒரு ரிபப்ளிக் டே சுதந்திர தினம் கிடைச்ச மாதிரி சார் அன்னைக்கு ஒரு நாள்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ரிபப்ளிக் டே தான் சுதந்திர தினம் உங்க ஊர்ல.
அது குடியரசு தினம்.
Sorry sir.
இப்ப எதுவும் பார்ட்டில இருந்து வரல.
இவன் கொஞ்சம் டேஞ்சரான ஆளு, சீக்கிரம் பிடிக்கணும், இல்லைன்னா இதை தொடரும்னு நினைக்கிறேன்.
உண்மை நிறைய பேசுவோம் சார்.
உண்மை நிறைய பேசுவீங்க அப்படின்னா?
Is it?
Is it? அங்க ஒரு ஜாலிக்கு மட்டும் மீட் பண்றது இல்ல.
யாரா நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற? சாவுற நேரத்துல கூட குபீர்னு சிரிப்பு வர மாதிரி ஜோக் அடிக்கிற. You are really a god gifted child.
அதை தாண்டி எங்களுக்குள்ள இருக்கிற சில விஷயங்களை நாங்கள் ஷேர் பண்ணிப்போம். அடுத்து எப்போ பார்ட்டி பண்ண போறோம், எங்க சுத்தி பார்க்க போறோம், வருஷம் முழுக்க ஒரு 2-3 டூர் போவோம் ஃபேமிலியோட.
பார்ட்டினாலே வந்து புலம்புறதான் சார்.
உங்களை மாதிரி தான் என்னுடைய ஸ்டோரியும். நானும் என் தம்பியும் வட்டிங் பிரதர்ஸ். சைட் அடிக்க போனாலும் சரி, சரக்கு அடிக்க போனாலும் சரி, ரெண்டு பேரும் ஒன்னா தான் போவோம், ஒன்னா தான் வருவோம்.
சிம்பிளா சொல்ல போனா ஃப்ரெண்ட்ஸ்ட புலம்பணும் அப்படின்னா அவன் சேர்ந்து புலம்புவான். ஓகே, நம்ம மட்டும் மோசமா இல்ல, கூட இருக்க எல்லாம் அப்படிதான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி கிளம்பி.
அவனை போட்டு ஏன்டா இழுக்கிற?
ஒரு வெறி வருதா?
தண்ணி ஊத்தாம அடிச்சா அப்படிதான் இருக்கும். மூதேவி பாட்டில் ஒழிச்சு வை.
இதுல வந்து அந்த ட்ரிங்க்ஸ், டான்ஸ், புலம்புறதுல மனசுல சோகம் இருக்கும். அது ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு டான்ஸ் ஆடிட்டு வரும்போது ஓகே எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு
பிலிக்ஸ் தேவையில்லாத வேலை பார்த்துக்கு இருக்க பிலிக்ஸ் போயிராமா.
சப்ஸ்கிரைப் பண்ணலாமா? சப்ஸ்கிரைப் பண்ணலாமா?
சப்ஸ்கிரைப் அங்கிட்டு போய் பண்றா. நாங்க தான் கிடைச்சோமா ஆளு பாருங்க.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேர் சேர்ந்துட்டு 10 பேரை பற்றி பேசுறது தான்.
ஃபஸ்ட்டு மைண்ட் செட் நல்லா இருக்கு சார். ஏற்கனவே ப்ரெஷரு, டென்ஷனு, கல்யாணம் பண்ண ப்ரெஷர் ஒன்று, கமிட்மெண்ட் ப்ரெஷர் ஒன்று. என்ன பேசுவோன்னா மெயின் வந்துட்டு பாஸ்ட்டை பற்றி பேசுவோம் சார், ஸ்கூல் லைஃப்பை பற்றி பேசுவோம் சார்.
என்ன இது?
ஆக்சுவலா என்ன பர்மிஷன் கேட்டுட்டு வீட்ல இருந்து போவீங்க?
கொஞ்சம் இதோட நிறுத்திக்கலாம்ல.
ரொம்ப தூரம் போயிட்டேன்.
ஒரு பிஸ்னஸ் டீலாக பேச போகிறோம், அதனால் அது ஒரு பெரிய டீலு. நெக்ஸ்ட் 1 மந்த்துக்கு நம்மளுக்கு ஒரு நல்ல ப்ராஜெக்ட் கிடைக்க போகுது. அது பேசிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் லேட் நைட் ஆனாலும் வந்துடுவேன்.
ஆகா, உனக்கு பாரு பாயிண்ட் மேல பாயிண்ட் கிடைக்குது. ஆமாண்டா.
இது ஒரு தடவை ஓகே, ரெண்டாவது தடவை
மாமா நீ கில்லாடி.
அந்த டீல் கொஞ்சம் தெரியாது, டீப் டிஸ்கஷன் போகுது.
லேட் ஆகுது,
இப்ப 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 நீ என்ன பண்ண போற? இப்ப
ஒர்க்கு முடிச்சுட்டு ரிட்டர்ன் வரும்போது அது லேட் ஆகிறதுக்கு காரணம் வந்து ஒர்க் இன்னும் முடியலை, இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி அந்த டயத்தை இழுத்து கொண்டு வந்துடுறது.
அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
நானும் எவ்வளோ காரணம் சொல்லிட்டேன் சார். எந்த காரணம் சொன்னாலும் கரெக்டாக கண்டுபிடிச்சிடறாங்க சார். எப்படி தான் தெரிய மாட்டேங்குது சார் இப்போ வரைக்கும்.
என்ன கொடுமை சரவணன்.
Sir, அவங்க சொல்ல போதே நம்மளுக்கு ஒரு டோன் இருக்கும்.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
இவர் ஏர்போர்ட்ல வேலை பார்க்குறாரு. இன்ன வரைக்கும் என் மாமனாரும் ஏர்போர்ட்ல வேலை பார்க்குறாரு. பட் இன்ன வரைக்கும் அவர் ட்ரைனிங் சொல்லி எங்கேயுமே போனதே கிடையாது. இவ்வளோ வருஷம் சர்வீஸ்.
No. Cool down, cool down, cool down.
அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படின்னு சொல்றதுலயே சார் நம்மளுக்கு அந்த டோன்லயே வந்து தெரிஞ்சு போயிடும்.
ஆஹா, இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேனடா.
நீ எல்லாத்தையும் பத்திரமா பாத்துக்க, பசங்க எல்லாம் சாப்பிட்டாங்களா அப்படி ரொம்ப அன்பா நடந்துக்குவாங்க.
கவனிப்பு கூட இருக்கும்.
அப்ப தெரிஞ்சிடும் சார் நம்ம எதுக்கோ அடி போடுறாங்க அப்படின்னு.
மல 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 மல.
யூஸ்வலோட ரொம்ப ஒரு மாதிரி ஸ்ட்ரிக்டா பேசுவாங்க. இந்த மாதிரி இருக்குது, நான் எனக்கு நிறைய ஒர்க் இருக்கு, நான் வர லேட் ஆகும், ஸோ நீ வந்து அம்மா வீட்டுக்கு போயிடு.
சார் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்.
காலையில எந்திரிச்சதுல இருந்தே நம்ம கிட்ட வந்து பிரியா சாப்பிட்டியா, என்ன பண்ற, நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணட்டுமா, கிச்சன்ல வந்து ஹெல்ப் பண்ணட்டுமா,
ஏன்டா ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டு இப்படி கெட்ட பேர் வாங்கி தர.
அப்புறம் எந்த ஃப்ரெண்ட் கூட இருக்கிறதுன்னு பார்த்துட்டு கண்டுபிடிக்கலாம் சார்.
அப்படியா? அப்படித்தான்.
ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு லேபிள் இருக்கும் இல்லையா? ஸோ இவங்க கூட போனா ஓகே இருக்காது, ஆனா இன்னொரு ஃப்ரெண்டு கூட இருந்தா கண்டிப்பா அங்க இருக்கும்.
வணக்கம். இப்படி முன்னாடி தள்ளி விடுற ஃப்ரெண்ட்ஸ் தான் தேவை, அவங்க தான் நாங்க.
இப்போ இவங்க ஃப்ரெண்ட்ஸ் கேங்ல ஒரு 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 பையனை நம்ம அண்ணான்னு கூப்பிட்டுட்டு இருப்போம். இப்போ மத்தவங்கள சொன்னா நம்ம விட மாட்டோம். அந்த ஒரு பர்சன் நேமை சொல்லி அவருக்கு வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு, பிரச்சனை ஆயிடுச்சு ஃபேமிலில.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா
மாதிரி.
ஆனா இவங்க இந்த பார்ட்டி முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தா இவங்க முகம் எப்படி இருக்கும்?
எப்படி சொல்றதே தெரியல, அது அருவருப்பா இருக்கும், எனக்கு பிடிக்காது.
நான் ஒரு பொறுக்கி, பொம்பளை பொறுக்கி, புறம்போக்கு, உலகத்துல கேவலமான காரி துப்புற கேரக்டர்.
அதாவது குடிச்ச உடனே கண்ணு வந்து குட்டி ஆயிடும், இந்த இடம்லாம் வீங்கி இருக்கும். அது வந்து பார்த்தா கண்டுபிடிச்சிருவான்னு சொல்லிட்டு இப்படி பார்ப்பாங்க. இப்படி பார்ப்பாங்க. நான் என்ன ஏன் அப்படி இப்படி ஒரு மாதிரி கண்ணில் ரெட்டா இருக்கு ஏன் அப்படி சொல்லி கேட்டாக்கா, டஸ்ட் பட்டுருச்சு அதான் ஒரு மாதிரி உறுத்தலா இருக்கு அப்படி சொல்லிட்டு இப்படி.
பார், முழுசா சந்திரமுகியா மாறி இருக்கிற உன் மனைவி கங்காவை பார்.
இந்த வார்த்தை வந்துட்டு தோசை போடு அப்படின்னு. அதுல
என்ன இங்க வேற மாதிரியா இருக்கு? பூனை வாழை விட்டுட்டு புலி வாழை பிடிச்சிட்டனா?
சார் அந்த காலத்துல தான் சார் குடிச்சிட்டு டைரக்டா வருவாங்க. இப்பெல்லாம் ரொம்ப தெளிவா இருக்காங்க. குடிச்சிட்டு ஃப்ரெண்டு வீட்டுல தங்கிட்டு அடுத்த நாள் ரெடியாகி ஃப்ரெஷ்ஷா தான் வராங்க காலையில.
ஒரு நாள்
தெய்வமே தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே.
நான் வந்து உளறேன்னு நினைக்கிறியா, நான் உளறேன்னு நினைக்கிறியா அப்படின்னு நீ நாளைக்கு ஒரு 100 டைம்ஸாவது கேட்டிருப்பாங்க சார்.
தண்ணி அடிச்சிருக்கியா?
குடிய உன்ட்ட சத்தியம் பண்ணிட்டணுமா?
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.